Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அகைன் சம்மர் மாங்காய். கேரளாவில் மாங்காய் கறின்னு ஒன்று பண்ணுவாங்க. இது வந்து ரைஸ் கூடயும் நல்லாயிருக்கும், ஒரு மைல்டு டேஸ்ட்டாக இருக்கும், காரம் அவ்வளோ ஸ்பைஸியாக இருக்காது. ஆனால் இடியாப்பம், புட்டு, தோசை, இட்லி கூட சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். ஒரு அருமையான ரெசிபி. வாங்க கேரளா ஸ்டைலில் ஒரு மாங்காய் கறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு நல்ல ஒரு பெரிய சைஸ் மாங்காவை பாதி மாங்காய் எடுத்திருக்கேன். மேலே தோலை சீவ் பண்ணிட்டேன், சீவிட்டேன். தோலை சீவின மாங்காயிலேருந்து முதல்ல மாங்காயை ஒரு போலுக்கு மாற்றிக்கிறேன். இதில் ஒரு நாலு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, நல்ல ஒரு துண்டு இஞ்சி. நான் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுலேருந்து ஒரு பாதி வெங்காயம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட்டு, இந்த ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன், இந்த சின்ன ஸ்பூன் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், காஷ்மீரி ரெட் சில்லி வச்சுருக்கேன், இது இந்த ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன், கூடவே ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய். நான் கை நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். இதை நல்லா இது மாதிரி பிசைஞ்சு விடலாம். நான் வந்து பண்ணுற இந்த டிஷ் வந்து ரெண்டு பேருக்கு பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு நிறைய பேருக்கு செய்யணும்னா இதை குவான்டிட்டியை அப்படியே டபுள் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கையில் பிசைஞ்சிரு. பிசைஞ்சிட்டு இந்த மாங்காய் இருக்குல்ல, மாங்காய் மட்டும் தனியாக எடுத்துருங்க. மாங்காயை தனியாக எடுத்துட்டேன். இந்த மசாலா இருக்குது. வாங்க இப்போ போய் இதை ஃபினிஷ் பண்ணி எடுக்கலாம். இந்த கேரளா மாங்காய் கறி செய்யறதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு திக் பாட்டம் கடாய் வச்சுருக்கேன், பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரம் நல்லா சுடட்டும். நம்ம வச்ச பாத்திரம் சுட்டெடுத்து நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஜஸ்ட்டு ஒரு நாலு ஃபியூ ட்ராப்ஸ் சேர்த்துட்டு நம்ம இந்த மசாலா இருக்குல்ல, மசாலாவை சேர்த்து ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிக்கோங்க. இந்த மசாலாவை கொஞ்சம் ஸ்லைட்டாக cook பண்ணுங்க.
இந்த ஸ்டேஜில் தேங்காய் பால், நான் ரெண்டாவது தேங்காய் பால் தண்ணியாக இருக்கிற பால் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ரெண்டாவது தேங்காய் பாலில் இது நல்லா cook ஆகும். இப்போது ஸ்லைட்டாக அந்த தேங்காய் பால் ஒரு பாயில் வருது, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த மாங்காய் இருக்குல்ல, மாங்காய் சேர்த்துறோம். மாங்காயை சேர்த்துட்டு மூடி போடணும். ஸ்லைட்டாக cook பண்ணுங்க, மாங்காய் வெந்துட்டும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்ப ரொம்ப நேரம் cook பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நான் கொஞ்சம் ஸ்பைஸ் சேர்த்துருக்கேன், அவங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்பைஸ் கம்மியாக தான் இருக்கும். பட் என்னதான் நீங்கள் ஸ்பைஸ் போட்டாலும் தேங்காய் பால் அது வந்து அந்த உப்பு காரத்தை அடிச்சிடும். இந்த குக்கிங்கில் ரொம்ப பார்த்துக்க வேண்டியது ரெண்டாம் தேங்காய் பால் போட்டு தான் cook பண்ணணும். தேங்காய் பால் போட்டு cook போட்டு cook பண்ணிங்கன்னா திரிஞ்சு போயிடும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். ஸோ அதனால் பிகினர்ஸ், அதனால் ஃபஸ்ட்டு ரெண்டாவது தேங்காய் பால் போட்டு ஸ்லைட்டாக கொதி வந்த உடனே மாங்காய் சேருங்க. ரொம்ப நேரம் cook பண்ணணும்னு அவசியம் இல்லை. மாங்காய் ஜஸ்ட் ஒரு டூ ஃபைவ் மினிட்ஸில் வெந்துடும். மாங்காய் வெந்த கையோட முதல் தேங்காய் பாலை விட்டு ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஒரு தாளிப்பு, இந்த டிஷ் ஓவர். நல்லா கொதி வருது. மாங்காய் செக் பண்ணுங்க, மாங்காய் வெந்துருத்தான்னு. வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அலோவ் பண்ணுங்க. மாங்காய் இன்னும் கொஞ்சம் வேகட்டும், இன்னும் கொஞ்சம் வேகணும், மாங்காய் வேகட்டும். பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கொதி வருது. அதே நேரத்தில் நம்மளோட மாங்காயை கட் பண்ணி பாருங்க. கட் ஆயிட்டா? இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுங்க, எங்கிட்ட முதல் தேங்காய் பால் இருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு முதல் தேங்காய் பால் ஊற்றுறேன். முதல் தேங்காய் பால் ஒரு அரை டம்ளர் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு ஒரு தாளிப்பு. தேங்காய் பால் விட்டு ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிக்கணும். ஸ்லைட்டாக ஒரு கொதி வரும், ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தாளிப்பு கடாய் வச்சுருக்கேன். ஒரு ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எனக்கு ஸ்லைட்டாக ஒரு பிஞ்சு உப்பு தேவைப்படுது, உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு சின்னதாக ஒரு கொதி வரட்டும். இந்த பக்கம் நம்ம வச்ச ஃப்ரை பண்ண நல்லா எண்ணெய் காஞ்சிடுத்து ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்சு ஜீரகம். ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிட்டேன். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஒன்று சின்னதாக ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, நம்ம அந்த கட் பண்ணி வச்சிருந்தல அந்த சின்ன வெங்காயம் அதையும் போட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணணும். ஸ்லைட்டாக மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வரணும், அது வரைக்கும் நல்லா வறுத்துருங்க. இந்த தேங்காய் எண்ணெயில் நான் லோ ஃப்ளேம் வச்சு வறுத்துன்னு இருக்கேன். இப்போ நம்மளோட தேங்காய் சே முதல் தேங்காய் பால் விட்டு சின்னதாக ஒரு கொதி வருது. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம இந்த தாளிப்பையை சேர்த்துட்டு ஃபைனாக ஒரு மிக்ஸ் பண்ணி கொடுத்துறேன். பார்த்தீங்களா, கலர்ஃபுல்லாக ஒரு மாங்காய் கறி கேரளா ஸ்டைலில். இது வந்து சாப்பாட்டை விட இடியாப்பம், ஆப்பம், கேரளாவில் பண்ணக்கூடிய புட்டுக்கறி, அதுக்கெல்லாம் வந்து சைட் டிஷ்ஷாக தொட்டுனீங்கன்னா நார்மலாக தோசை, நம்மளோட தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ஒரு கேரளா ஸ்டைல் மாங்காய் கறி தயார். நம்மளோட கேரளா ஸ்டைலில் ஒரு மாங்காய் கறி ஒரு அட்டகாசமான ரெசிபி, நிச்சயமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இடியாப்பம், ஆப்பம், அந்த மாதிரி ஆவியில் வேகக்கூடிய டிஃபன்ஸ் என்ன ஐட்டமாக இருந்தாலும் அது கூட ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ஸோ எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு எப்படி செய்யணும் அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸலன்ஸ் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வந்து வாட்ஸ்அப் சேனல் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம். யூ அது வந்து நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளத்துக்காகவும் டிஸ்கிரிப்ஷனை பார்த்து சமைக்கிறதுக்காகவும் பிகினர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ட்ரெஸ்டட் பர்சன்ஸ் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்க. Lakshman signing off from Laks Bhojana.